எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வாரத்தின் இரண்டாம் நாள், ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள், திங்கள் இரண்டாம் நாள். நேற்று சைவம் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லா சாப்பிட்ருப்பீங்க. நான் தான் கடந்த வீடியோக்களில் சொல்லிட்டேன்ல, நல்லா மட்டன் சிக்கன் எல்லாம் எல்லாம் சாப்பிடுங்க, ஒன்றும் குறையாதுன்னு சொன்னேன்ல. அதனால சாப்பிட்டு பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சர்க்கரை நோயை பற்றி புரிந்து கொள்வதற்கு தான் இத்தனை வீடியோ, இன்னும் ஆயிரக்கணக்கான வீடியோ நான் போட்டுட்டு தான் இருப்பேன். ஏன்னா தினந்தோறும் சந்தேகம் வரக்கூடிய மிகப்பெரிய கொடிய நோய் இது சார். சாதாரண நோய் இல்லை, கொடிய நோய். ஏதோ ஒரு இடத்துல ஒரு தவறு நடந்திருக்கு, அதை ஜெனரேட் பண்ணணும், அவ்வளவுதான். அதுக்கு தான் இந்த இந்த பதிவுகள் எல்லாம். உங்க உடல் என்ன நிலைமையில இருக்குதுங்கிறத நீங்க ஜெனரேட் பண்ணணும், கண்டுபிடிச்சிடலாம். கடந்த பதிவுகள்லையும் நான் சொல்லியிருக்கேன், இந்த பதிவுலையும் அதை தான் உங்களோட நான் பேச போறேன். இதுல என்னன்னா, நீங்க இந்த ஒரு நாள் பாக்குறீங்க, அன்றைய தினம் வந்து சர்க்கரை குறைஞ்சிருக்குன்னு பாக்குறீங்க. அப்படிதான் என்கிட்ட வர பேஷண்ட்டுங்கெல்லாம் சொல்றாங்க, சார் நான் மூணு மாசத்துக்கு முன்னால கூட பார்த்தேன், சர்க்கரை அளவு நூறு நூத்தி இருபது தான் சார் இருந்தது, இப்ப திடீர்னு நானூறு வந்திருக்குன்னா வரவே வராது. அவர் பார்த்த அன்றைக்கும் வந்து முந்நூறு இருந்திருக்கும். எந்த நேரம் நமக்கு தெரியாது. ஏன்னா இது ஒரு அலை மாதிரி அப்படியே மாறிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரம் அரை அரை மணி நேரத்துக்கு திரும்ப திரும்ப மாறிட்டு இருக்கும். ஏறும் குறையும் குறையும் ஏறும், இந்த மாதிரி குறையும் போது பார்க்கும்போது சர்க்கரை உங்களுக்கு குறைவா தெரியும். அதிகமாகும் போது பார்க்கும்போது டாக்டர்கிட்ட போகும்போது அதிகமா தெரியும். அந்த டைம்ல அவர் என்ன பண்ணிடுவாரு, உடனே கேட்ச் பண்ணி மாத்திரையை உள்ள அனுப்பிச்சிடுவாரு. சர்க்கரை என்னன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னா, மறுபடியும் பொறுத்திருந்து இன்னொரு நாள் பார்க்க மாட்டீங்க, நூறு சதவீதம் பார்க்க மாட்டீங்க. உடனே அந்த மருத்துவரை பார்ப்பீங்க, இல்ல அதை விட சிறப்பான ஒரு மருத்துவர் பார்ப்பீங்க. பார்த்து இது என்ன செய்ய முடியும், உடனே உடனே குணமாகணும், இது என்ன செய்ய முடியும். அவர் ஒரு அடிமை நம்ம கிடைச்சிட்டான். வடிவேல் சொல்லுவார்ல, ஒரு அடிமை நம்ம கிடைச்சிட்டான், போடு ஒரு ஃபைல போடு, என்னென்ன டெஸ்ட் இருக்கோ எல்லாம் பண்ணு. தலைவலின்னு போனால் வயிற்றுக்கு ஸ்கேன் பண்றது, வயிற்று வலின்னு போனால் தலைக்கும் ஒரு ஸ்கேன் பண்றது, என்னென்ன அவங்ககிட்ட கருவி இருக்கோ எல்லாம் சேர்த்து ஒரு ரிப்போர்ட் நல்லா பெருசாக ஒரு ஃபைல் போட்டு கையில் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன வியாதி இருக்குதுன்னு கூட ஒரு பத்து வியாதியை சேர்த்து சொல்லிடுவாங்க. எல்லா மருத்துவர்களும் பயமுறுத்துவது போல இந்த சர்க்கரை நோய் கொடியதா அப்படின்னா உண்மையிலேயே கொடியதுதான். ஏன்னா சித்த மருத்துவத்தினுடைய இதனுடைய தலைப்பே என்னன்னா, இது ஒரு கொடிய நோய், கவனத்துல வைங்க.
வந்து நிக்கிற இடத்துல அப்படியே நின்னுடும். அதோட சரி, மறுபடியும் நீங்க ரெக்கவரே பண்ண முடியாது. நான் சொல்றது என்னன்னா, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் நான் சொல்ற இந்த உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள அனுப்புங்க. குறைவா சாப்பிட்டா சர்க்கரை குறையும்னு நினைக்கிறது ஆபத்து. வேற சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கிட்டா சர்க்கரை குறையும்னு ஆபத்து. நிறைய இழைச்சி போய் தான் வராங்க, உடம்புல ஒண்ணுமே இல்லாம தான் வராங்க. சர்க்கரை சத்து தான் பிரதானமான சத்து. உங்க உடலில் சர்க்கரை சத்து தான் அளவுக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாகனா ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் சர்க்கரை சத்து இருக்கணும். உங்களுக்கு ஒரு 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 குழுவே நான் கொடுக்குறேன், நீங்களே டெஸ்ட் பண்ணுங்க. ஒரு குழு கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, இதுதான் இப்ப நான் சொல்றேன். இப்போ சுவையில அறுசுவை உணவு இருக்கு, கொஞ்சம் மூளையை பயன்படுத்துங்க. அறுசுவை உணவு இருக்கு. அறுசுவையில எந்த உணவை நீங்க அதிகமா எடுப்பீங்க? சார் ஒரு கிலோ ஸ்வீட் வைக்கிறேன், நல்லா கவனமா புரிஞ்சுக்கணும். நான் பைத்தியக்காரன் இல்லை. இருபது வருஷங்களாக பல நூறு பேர்த்த குணமாக்கின பிறகுதான் இந்த வீடியோவை நான் போடுறேன். பல ஆயிரக்கணக்கான புஸ்தகங்களை நான் படிச்சிருக்கேன். நான் ஒன்றும் தெரியாதவன் இல்லை. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டு வெளியிலெல்லாம் உழவ முடியாது, தூக்கி போயிடுவான். இந்த ஆரம்ப காலகட்டங்களை போ போடும்போது எனக்கு நிறைய சொன்னாங்க, இந்த மாதிரி கார்பரேட் எல்லாம் உங்களை வந்து ஆள் வச்சே முடிச்சிருவானெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, நான் உணவு தானே கொடுக்குறேன். எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப இதுதான் இப்போ உங்களுக்கு அறுசுவை உணவு இருக்கு. இனிப்பு ஒரு கிலோ வைக்கிறேன் சார், இனிப்பு அரை கிலோ வைக்கிறேன். ஒரு கிலோ கூட நீங்க பயப்பட, இனிப்பு அரை கிலோ வச்சிருவேன், உப்பு அரை கிலோ வைக்கிறேன், புளிப்பு அரை கிலோ வைக்கிறேன், புளி அரை கிலோ வைக்கிறேன் சார். இனிப்பு, உப்பு, புளிப்பு, அடுத்து துவர்ப்பு, கசப்பு, இது எல்லாம் அரை அரை கிலோ வைக்கிறேன். அறுசுவை உணவு இருக்கு சார். இப்போ உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். காரமும் அரை கிலோ வைக்கிறேன். இப்ப நீங்க என்ன செய்வீங்க? அரை கிலோ இனிப்பையும் நீங்க சாப்பிடுவீங்க, உங்க உடல் ஏத்துக்கும், வயிறும் ஏத்துக்கும், உடம்பும் ஏத்துக்கும். நான் உங்களை சர்க்கரை வியாதிக்காரங்களை சொல்லல, பொதுவா சொல்றேன். மற்ற உணவுகள்ல ஒரு நூறு கிராம் சேர்த்து சாப்பிடுங்களேன். அறிவு இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல, நமக்கு அறிவு இருக்குல்ல, யோசிக்கணும்ல. மற்ற உணவுகளும் சாப்பிடணும்ல நீங்க. அட அரை கிலோ வேணாம் சார், ஐம்பது ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் உப்பு சாப்பிடுங்க, செத்து போயிருவீங்க சார். அரை கிலோ வந்து நீங்க இனிப்பு எடுக்கிறீங்க, மரணம் வராது. ஐம்பது கிராம் நீங்க உப்பு எடுங்க சார், செத்துருவீங்க. ஐம்பது கிராம் கசப்பு சாப்பிடுங்க, வயிறெல்லாம் புரட்டி வாந்தி எடுத்து செத்துருவீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஐம்பது கிராம் புளி சாப்பிடுங்க, வயிறு புரட்டி எடுத்துருங்க, லிவரே ஃபெயிலியர் ஆகிடும். ஐம்பது கிராம் கசப்பு சாப்பிடுங்க, என்ன ஆகும்? ஐம்பது கிராம் காரம் சாப்பிடுங்க, ஐம்பது கிராம் மிளகாத்தூள் வாங்கி வாயில கொட்டுங்க, எல்லாத்தையும் கரைச்சி கொட்டுங்க. சிவாஜி படத்துல ரஜினி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கல்ல, மூளை இருக்குதுல்ல, யோசிக்கணும்ல சார். எந்த காலத்துல வாழ்றீங்க நீங்க? எந்த காலத்துல வாழ்றீங்க?
கடவுள் படைப்புல அனைத்து தானியங்கள்லையும் உங்களுக்கு சர்க்கரை இருக்கு. தானியம்னா அரிசியும் ஒரு தானியம் தான். இது பெருதானியம், அது சிறுதானியம். அரிசி கோதுமை எல்லாம் பெருதானியம், சுண்டல் வகையறா இதெல்லாம் பெருதானியம். சிறுதானியங்கிறது வந்து பறவைகளுக்கானது, பெருதானியங்கிறது மனிதர்களுக்கானது. இந்த அறிவு, அந்த அடிப்படை அறிவு நமக்கு வேணும்ல. இந்த சர்க்கரை நோய்க்கு என்ன சொல்றான், கான்செப்டே என்ன சொல்றான் அப்படி சர்க்கரை நோய் கான்செப்டே என்ன சொல்றான், விழிப்புணர்வு வேணுங்கிறான். அந்த நோயை பற்றிய விழிப்புணர்வு தான் முதல்ல அந்த சர்க்கரையிலிருந்து வெளிவரக்கூடிய ரகசியம். நோயை பற்றிய விழிப்புணர்வு, அப்புறம் உடற்பயிற்சி, அப்புறம் உணவு முறை, கடைசியில தான் மருந்து மாத்திரைகள். இதுல எதுலையும் சரி வரலன்னா மருந்து மாத்திரைகள், வேற வழி இல்லை. நான் மருந்து மாத்திரைக்குள்ளார போகாமே உங்களுக்கு சொல்றேன். இப்ப இப்ப சின்ன உதாரணம் தானே சொன்னேன். நமக்கு மூளை இருக்குல்ல, யோசிக்கணும்ல. இனிப்பு ஒரு கிலோ சாப்பிடக்கூடிய ஒரு கிலோ இனிப்பு நானே சாப்பிட்ருப்பேன். ஒரு கிலோ சாப்பிட்ருக்கேன். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க எனக்கு. சமீபத்தில் கூட நான் சாப்பிட்ருக்கேன். ரெண்டு வேளையை பிரித்து சாப்பிட்ருக்கேன். ஒரு நேயர், அவர் ஐயா நேயர், என் கூட இருக்கிற பேஷண்ட், அவர் என் மேல அபிமானம் உள்ள பேஷண்ட்டு. யாரு வந்து கமெண்ட்ஸ் போடலனாலும் அவர் ஒருத்தர் போட்டுக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் போடுறாரு. அவர் ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு பேக் எனக்கு அனுப்பிச்சிட்டார். ஒரு ஒரு கிலோ அது முந்திரி நெய் மைசூர் பாக்கு. கேட்கறதுக்கே ஆசையா இருக்கு. நான் எங்க வீட்டில் ரெண்டு பேர், எங்க ஒய்ஃபு எங்க பொண்ணு, யார்கிட்டையும் சொல்லிட்டு யாரும் இதை தொடக்கூடாதுன்ட்டு, நான் தான் சாப்பிடுவேன்ட்டு. டெய்லி நூறு நூறு கிராம் திருப்தியா சாப்பிட்டோன்னு ஒரு நூறு கிராம், சாப்பிட்டோன்னு ஒரு நூறு கிராம் காலி பண்ணிட்டேன். ஒரு கிலோவும் காலி பண்ணிட்டேன். ஹரிச்சந்திராவில் ஒரு பாடல் இருக்கும், இறப்பதற்கென்று தான் ஒரு மனிதன் பிறகுறான்னு. ஆனா நான் அது வந்து ஜனன மரணம் அதெல்லாம் இல்லை, சாப்பிட்றதுக்காக தான் சார் ஒரு மனிதன் இந்த பூமிக்கு வரான். உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு டாக்டர் யாரு? அட உங்களுக்கு சர்க்கரை இருக்கட்டும் உப்பு இருக்கட்டும் ஏதோ நாசமா போட்டோம், தின்னுட்டு சாப்பிடலாம்ல. சாப்பிடாத இருந்து எப்படியும் சாக போறீங்க, சாப்பிடாம இருந்து சாக போறீங்க, கண்டிப்பா மரணம் தான். அது ஏன் சித்திரவதைப்பட்டு சாகணும்? சாப்பிடாத இருந்தா சித்திரவதைப்பட்டு சாப்பிட்டுக்கணும், சாகணும். சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு செத்துடலாம். ஒருபோதும் பயப்படாதீங்க. ஏன்னா உடலுக்கு தேவையான முக்கிய சத்து சர்க்கரை. காலம் காலமா சர்க்கரை தான் சார் திங்கிறோம். மறைமுக சர்க்கரை இருக்கு, நேரடி சர்க்கரை இருக்கு. நேரடி சர்க்கரைன்னா என்ன? இனிப்பு நிறைந்த உணவுகள். இனிப்புன்னா சர்க்கரை. நேரடி கரும்பு சாறுல இருந்து தயார் பண்றது தான் சார் இனிப்பு, வேற இனிப்பே இல்லை சார். நீங்க குழப்பிக்கவே வேணாம். ஒரே இனிப்பு தான் கரும்பு சாறு, அவ்வளவுதான் முடிஞ்சது. கரும்பு சாறுல தான் சர்க்கரை, அந்த சர்க்கரையில தான் கேக்கு எல்லாம் வருது சார். பேக்கரி ஐட்டத்துல பூராமே அந்த கரும்பு சாறுல இருந்து இருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை தான் எல்லா உணவுகள்லயும் வருது. லட்டு, மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, குலாப் ஜாமுன், என்னென்ன பேர், பால்கோவா, பால் அல்வா, கோதுமை அல்வா, எல்லா இனிப்புகளும், சந்திரகலா, சூரியகலான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் இருப்பான். எல்லாம் இனிப்பு பூரியில இருந்து எல்லாம். அந்த இனிப்புன்னா என்ன? சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, அவ்வளவுதான். ஒரே ஒரு பொருள்ல இருந்து தான் இவ்வளவு உணவுகளும் தயாராகுது, இனிப்பான உணவுகள்.
ஆனா அவ்வளவும் உடல் ஏத்துக்குது. இதெல்லாம் நேரடி சர்க்கரை. மறைமுக சர்க்கரை என்ன அப்படின்னா தானியங்கள்ல இருக்கிறது, கோதுமை உணவு, அரிசி உணவுகள், மற்ற சுண்டல் அந்த ஐட்டத்துல பூராமே இருக்கு சார். இதுல எல்லாமே வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னா அறுபதுல இருந்து எண்பது மில்லிகிராம்குள்ளாரதான் இது எல்லாமே இருக்கு. அப்ப நூற்று நூ நூறு கிராம் சர்க்கரை, நூறு கிராம் இந்த உணவு இருக்கு, பெருதானிய உணவுகள் இருக்குன்னா அதுல அறுபது மில்லிகிராமுக்கு அறுபது கிராமுக்கு மேலதான் சர்க்கரையே இருக்கு. இந்த உணவுகளை நீங்க சாப்பிடலாம்னா சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை சார். இப்ப இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதே உணவு சாப்பிடுங்க, கூட ஊடு பொருளா ரெண்டு உணவு சேர்த்துங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட் ஒரு உடலுக்கு தேவையானது நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட். எவ்வளவுக்கு? நூறு கிராம் உணவுக்கு நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட். சர்க்கரை சத்து நாற்பது கிராம், கொழுப்பு முப்பது கிராம், புரோட்டீன் முப்பது கிராம், புரதச்சத்து. இது மூணு தான் பிரைமரி. இது வச்சுதான் உடலே இயங்குது. இப்ப இதுக்கு தான் நான் உணவு கொடுக்குறேன். இந்த மாதிரி மாடுலேட் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். இந்த உணவுல சர்க்கரை குறையுது, அதுதான் ஆச்சரியம். அடுத்த பதிவில் இதை விட சிறப்பாக சொல்றேன். இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத அடுத்த பதிவு பதிவில் சொல்றேன். தயவு செய்து பதிவை தவற விடாதீர்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. உலகத்துல எந்த மூலையில சர்க்கரை நோயாளிகள் இருந்தாலும் அவங்க நான் சொல்றேன் இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்க. சர்க்கரை இல்லாத உங்களால வாழ முடியாது, வாழ முடியாது, வாழ முடியாது. சர்க்கரை சத்தை குறைக்க குறைக்க நோய் அதிகமாகும். ஏன்னா இந்த இனிப்பு நோய்ங்கிறது சர்க்கரையிலால வருகிறது. அது குறைச்செல்லாம் அதை குணப்படுத்த முடியாது, அதை அதிகப்படுத்தி அதை குணப்படுத்தணும். அது எப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு பதிவிலையும் நான் சொல்லிட்டு இருப்பேன். சர்க்கரை குணமாகாது, எப்படி செக் பண்றதுங்கிறத சொல்லி கொடுத்துருவேன். பாதியில விடுற வேலை என் பரம்பரையிலேயே கிடையாது. ஃபினிஷ் பண்ணி தான் நிற்பேன். ஏன்னா நான் அந்த மாதிரியான குணம் உள்ளவன் நான். அடுத்த பதிவில் எப்படி குணமாகிறதுங்கிறதெல்லாம் எல்லாம் சொல்றேன், உணவு முறைகளையும் சொல்றேன். பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடு, ஆதரவுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.